நான் பெண் பிள்ளைகளுக்கு எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயத்தை இங்கேயும் நான் பகிர்ந்துட்டு போறேன். உங்களுடைய உடைகளை பேணுதலாக ஆக்கிக் கொள்ளுங்க. நீங்க வளர வளர, பொம்பளை பிள்ளைங்க வளர வளர நீங்க போடுற ட்ரெஸ் இருக்கு இல்லையா, நீங்க போடுற இந்த ஹிஜாப் உடைகளை என்ன நோக்கத்துக்காக நமக்கு நபிகளார் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற மாதிரி செய்யுங்க. இப்ப நான் இங்க பாக்குறேன், யாருமே அந்த மாதிரி பெரிய பிள்ளைகள் உடுத்தல. எல்லாருமே ஒரு விதமான ஸ்டைல ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இந்த ஸ்டைல் யூடியூப் ஸ்டைல், அதை பார்த்து வீணா போகாதீங்க. சரியா? நீங்க நீங்க உங்களோட ஹிஜாப் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய கால் வரைக்கும் வந்துடணும். அந்த மாதிரி நீங்க தச்சு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நீங்க பின்பற்றுங்கள். நீங்க ஏன்னா என்ன நோக்கத்திற்காக நமக்கு ஷரியத் கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நம்ம நிச்சயமா என்ன செய்யணும், நிறைவேற்றணும். வளருகிற போதே இதை நீங்க கத்துக்கிறணும். புரியுதா? அப்போ இந்த இந்த சைட்ல சுருக்கிறது, கழுத்துக்கு மட்டும் சுத்தி இங்க வந்து பின் பண்றது, அப்படி போட்டா இங்க கையெல்லாம் தெரியும். அப்படி போடலாமா? அப்படி போடக்கூடாது.
போடக்கூடாது.
நம்ம கத்துக்கொள்ளலாம். எனக்கு முப்பத்தி ஆறு வயது கழிச்சுதான் இஸ்லாம்னா என்ன, குரான்னா என்னன்னு எனக்கு தெரியும். அப்படி தெரிந்து கொண்டு இந்த மூன்று ஆண்டுகளாகத்தான் ஒவ்வொன்னா கத்துக்கொண்டு ஒவ்வொன்னாக தெரிஞ்சுக்கிட்டு நான் மாத்திக்கிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சந்திக்கும் போது சொன்னேன், ஒரு விஷயம் நமக்கு தெரியல அப்படின்னா அது பிறகு தெரிஞ்சுக்கிறதுல அதை மாத்திக்கிறதுல தப்பு இல்லை, அப்படிதானே? தெரிஞ்சுக்கிறதுலயும் மாத்திக்கிறதுலயும் எந்த தவறும் கிடையாது. அப்படித்தான் இஸ்லாம் கிடைச்ச பிறகு பொய் சொல்றது மிகப்பெரிய தவறு. ஏன்னா வாய்மையாளராக இருந்ததுனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால ஒரு பெரிய சமூக மாற்றத்தை ஒழுக்கத்தோடு கொண்டு வர முடிஞ்சு. நம்ம வாய்மையாளரா இருந்தா தானே நம்ம சமூகத்தை நல்லா வைக்க முடியும். நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க எல்லாம் நல்லபடியா ஹிஜாப் உடுத்தணும் அப்படின்னு சொல்றேன்னா, நான் உடுத்தினாதான், நான் சத்தியம் பேசினாதான் உங்க இடத்துல என்ன செய்ய முடியும், அதை உருவாக்க முடியும். அப்போ நானும் சமூக மாற்றத்தை தான் விரும்புறேன் அப்படின்னா, ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமூகத்துல என் பெண் பிள்ளைகள் எல்லாம் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, நான் வாய்மையாளரா இருந்தா தானே அதை செய்ய முடியும். அப்போ அதனால நிச்சயமா அது ஒரு பெரிய டூலா எடுத்துக்கொண்டு பிறகு பொய் பேசக்கூடாதுன்னு எப்போ நான் வந்து காபத்துல்லால இருந்து ஷஹாதா சொன்னனோ, எப்போ எனக்கு இஸ்லாம் கிடைச்சதோ அப்பத்துல இருந்து நான் பொய் பேசுறது இல்லைன்னு முடிவெடுத்து அதை நான் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? சொல்லுங்க, என்ன சத்தமா சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நிச்சயம் நாடுவான். சிறப்பா பிராக்டிஸ் பண்ணுங்க. அவ பிறகு இந்த ரமலான் நோன்புன்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எல்லாரும் நோன்பு வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
அம்மா.
ஆமா. அதனால வந்து இந்த ரமலான் நோன்புன்னு இருக்கிற இந்த காலகட்டத்துல நிறைய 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 அம்மாக்கு உதவி செய்யும்.
ம்.
நீங்க வீட்டுல இருந்து நீங்க வந்து தெருவுக்குள்ள போய் பக்கத்து வீட்டுக்கு போய் உதவி செய்ய முடியுமான்லாம் எனக்கு தெரியல.
அல்லாஹ்.
உங்க அம்மாக்கு உதவி செய்யும். முதல் கட்டமா நீங்க சின்ன குழந்தைகள் அப்படின்னா நீங்க உங்களுடைய தாய்க்கு அவங்க செய்யக்கூடிய பணிகள்ல உதவி செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் உதவி செய்யுங்க. நிறைய குரான் படிங்க. குரானை பொருளோடு படிங்க.
ஏன்னா அன்னைக்கு நான் அல்ஹம்துக்கு பொருள் கேட்டேன், உங்க உஸ்தாத் கிட்ட சொல்லி சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் நானு. இப்போ நான் வந்திருக்கிறேன். இப்போ நான் அல்ஹம்துக்கு பொருளோட யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்களேன்னு கேட்டுதான் முடிக்க போறேன். இந்த ரமலான்ல நீங்க குர்ஆனை படிக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து பொருளோடு படியுங்கள். நீங்க நாலு வசனம் படிச்சாலும் பரவாயில்ல, அதுக்கு உடனே தர்ஜுமா பாருங்க. அதுக்கு உடனே உங்க உஸ்தாத் இதுக்கு தஃப்சீர் என்னன்னு கேளுங்க. சரியா? இந்த வசனத்தை நான் படிச்சேன், எனக்கு தஃப்சீர் சொல்லி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. தஃப்சீர்னா என்ன?
பொருள்.
ஆ,
அதற்கு என்ன விளக்கம்? அந்த அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம்?
விளக்கம்.
குர்ஆனுக்கான விளக்கம், அதனுடைய
விளக்கம்.
இப்ப வசனம் பொருள் மட்டும் தான் இருக்கும்.
வரலாறு.
அந்த பொருளுக்கு என்ன விளக்கம்? ஒரு அதுக்குள்ள ஒரு இது இருக்குல்ல, அதை கேட்கிறேன்.
சரியா? அப்போ அந்த தப்சீர் என்ன அப்படிங்கறத நீங்க கேளுங்க. உங்க உஸ்தாட்ட கதை கேளுங்க. அவங்க நிறைய கதையெல்லாம் வச்சிருப்பாங்க. புரியுதா? உங்களுக்கு விளங்குற மாதிரி அழகழகா சொல்லித்தரக்கு அருமையான உஸ்தாத் உங்களுக்கு இந்த சுனாமி நகர் பகுதியில அல்லாஹ் அனுப்பிச்சு தந்திருக்கான். நிறைய நன்றி செலுத்துங்க இறைவனுக்கு. அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கோங்க. அதுக்கு நேரத்தை செலவழியுங்கள். இங்க பெற்றோர்கள் சிலர் இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை சொல்லி பேணுதலாக நீங்க தான் வளர்த்தணும், நீங்க தான் கண்டிக்கணும், நீங்க தான் சீர்திருத்தணும். அப்படி இல்லைன்னு லூஸ்ல விட்டீங்கன்னா நம்ம வீட்டுக்கும் பிள்ளை அடங்காது, சமூகத்துக்கும் அடங்காது. அப்போ இந்த ரமலான் நேரங்கள்ல நம்ம அதிக அதிகமாக நிறைய துவா செய்யுங்க. என்னுடைய பிள்ளையை கண்ணு குளிர்ச்சியாக ஆக்கித்தா, என்னுடைய கணவரை கண்ணு குளிர்ச்சியாக ஆக்கித்தா, இந்த சமூகத்துக்கு நாங்க நிறைய நல்ல வேலைகள் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கித்தாங்க அப்படின்னு பெரியவங்க நிறைய நிறைய சமூகத்தை நோக்கி துவா செய்யுங்க. வீட்டுக்காகவும் நம்ம பிள்ளைகளுக்காகவும் நமக்காகவும் எவ்வளவு துவா செய்யறோமோ அதை விட அதிகமாக சமூகத்துக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, முஸ்லிம் சமூகத்தோட ஒற்றுமைக்காக, நம்முடைய விடுதலைக்காக நிறைய நிறைய துவா செய்யுங்க. நம்முடைய எல்லாரோட நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான். என்னது? சத்தமா சொல்லுங்க.
இஸ்லாம்.
நம்ம எல்லாரும் ஒரு துவா கேட்போம். ரமலான்ல மட்டும் இல்ல, ரமலான்ல அதிக அதிகமா கேட்போம், மற்ற நாட்கள்ல இன்னும் கேட்டுட்டு தான் இருப்போம். நம்மளோட எல்லாரோட ஆசையும் என்னது? கடைசி ஆசை என்னது?
சொர்க்கத்துக்கு போகணும்.
சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான். அப்படிதான், அதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்ல. எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும், நிறைய நிறைய துவா செய்யுங்க. அப்படிப்பட்டவர்களாக நம்மை ஆக்கி தர சொல்லி இறைவன்கிட்ட கையேந்துங்க. உங்க எல்லாருக்காகவும் நாங்க துவா செய்யறோம். இன்னைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கணும்னு நியத்து வச்சிருந்தோம். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் கேக் கொண்டு வரணும்னு ஆசை. சரியா? அப்ப கடையில வாங்கி கொடுக்கலாமா, என்ன செய்யலாங்கும் போது, இல்ல இல்ல நானே தயாரிக்கிறேன்னு சொல்லி நம்முடைய ஆலிமா அவர்களும் அவங்களுடைய மகள் மருமகள் எல்லாம் சேர்ந்து ஸ்டார் டிலைட்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கம்பெனியே நடத்துறாங்க வீட்டுக்குள்ளேயே. நீங்களாம் இதெல்லாம் கத்துக்கிட்டு நாளை பின்ன இப்படி ஒரு பிசினஸ் நீங்களும் செய்யணும். அதன் வழியா கிடைக்கிற பரக்கத்துல நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யணும். அவங்க என்ன செய்யறாங்க, எங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யறான், நாங்க ஸ்டார் டிலைட் சார்பா நான் என் மகள் மருமகள் எல்லாம் சேர்ந்து எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்க கேக் செஞ்சு கொண்டு வரோம்னு சொல்லி கிட்டத்தட்ட எண்பது கேக்கு நூறு கேக் இன்னைக்கு தயாரிச்சு, கப் கேக் அவங்களே தயாரிச்சு ஒரு ஆயிரம் ரூபா நாங்களே ஸ்பான்சர் பண்றோம்னு இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் கேக் கொண்டு தராங்க. இந்த ஆயிரம் ரூபா பெருசு இல்ல, இந்த ஆயிரம் ரூபாய் பணம் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாய் பேப்பர் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாய் காசு இல்லை, இந்த ஆயிரம் ரூபாய் வெறும் சில்லறைகள் கிடையாது. இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஈமான். ஏன்? அல்லாஹ் எனக்கு தந்ததை நான் ஏழைகளுக்கு தர விரும்புறேன், அல்லாஹ் எனக்கு தந்ததை குழந்தைகளுக்கு தர விரும்புறேன், அல்லாஹ் எனக்கு தந்ததை நான் பகிர்ந்து தர விரும்புறேன் அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கல்ல, இதுக்கு பேர் தான் என்னது? ஈமான். அப்ப அல்லாஹ் நமக்கு தந்ததை நம்ம இந்த ரமலான்ல நிறைய நிறைய பகிர்ந்து கொடுப்போம். பெரியவங்க எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க என்ன என்னைக்கு சமைக்கிறீங்களோ, எப்பெல்லாம் அடுப்பு பத்த வைக்கிறீங்களோ, அதுல ஒரு பிடியாவது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ ஏழைகளுக்கோ அது தேவையுடையவங்களுக்கோ யாருக்காவது கொடுங்க. உங்க பிள்ளைகள்கிட்ட கொடுத்து தெருவுல பாக்குற ஏழைக்கு யாருக்காவது பிச்சை எடுக்கிறவங்களுக்கு கொடுத்து விடுங்க. யாருக்காவது ஒரு பிடி சாப்பாடு உங்கள்கிட்ட இருந்து ஏழைகளுக்கு போட்டும். ஒவ்வொரு நாள் நீங்க சமைக்கிறீங்கன்னா ஒரு பிடி சோறு உங்கள் கையால் ஏழைகளுக்கு போட்டும். அதுக்காக நீங்க எல்லாரும் வேலை செய்யுங்க. சின்ன பிள்ளைங்களா சொல்லுங்க அம்மாக்கள்கிட்ட போய் இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லி சொல்றதே மிகப்பெரிய இபாதத். நான் சொல்லுவேன், நான் செய்வேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லாம இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லுவேன், இன்ஷா அல்லாஹ் நான் செய்வேன், இன்ஷா அல்லாஹ் நான் பாத்துக்கிறேன். ஏன்? இறைவன் நாடினா தான் எதையும் செய்ய முடியும். இல்லைன்னா நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? நம்மளால கொண்டு போய் கொடுக்க முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
இறைவன் நாடணும். அதனால எது சொன்னாலும் எது பேசினாலும் இன்ஷா அல்லாஹ் நான் ஹிஜாபை நல்லபடியா உடுத்துறேன், இன்ஷா அல்லாஹ் உங்க சொல் பேச்சு கேட்கிறோம், இன்ஷா அல்லாஹ் நாங்க ஏழைகளுக்கு உணவு கொடுக்குறோம், இன்ஷா அல்லாஹ் எங்க அம்மாக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சொல்றோம், அம்மா டெய்லி சமைச்சா ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க கொடுங்க அப்படின்னு வாங்கி கொண்டு போய் இன்ஷா அல்லாஹ் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்,
அப்போ இன்னும் நிறைய மார்க்கு கல்வி உங்களுக்கு போய் சேரட்டும். நீங்க எல்லாரும் இபாதத்தில் சிறந்த பிள்ளைகளாக, ஒழுக்கத்தில் சிறந்த பிள்ளைகளாக, மார்க்க விதிமுறைகளில் சிறந்த பிள்ளைகளாக வளர வல்ல ரஹ்மான் தன் நேரடியான உதவியை உங்கள் யாவருக்கும் தருவானாக.
இன்ஷா அல்லாஹ்.
இறைவன் மிகப்பெரியவன். நிறைய நிறைய துவா செய்யுங்க, உங்களுடைய அம்மாக்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ரமலான் உங்களுக்கு சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை உருவாக்குகிற ரமலானாக இருக்கட்டுமாக.
ஆமீன்.
ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ட்ரை பரக்கத்து.